கீச்சு கீச்சு என்று தொடங்கும் இந்த பாடலில் கீச்சாங்குருவியின் கீச்சு கீச்சு ஒலி, ஆய்ச்சியரின் தயிர்க்கடையும் ஓசை, கேசவனை பரவசத்துடன் பாடும் ஒலி ஆகிய மூன்று ஒலிகளை கேட்டும் உள்ளிருந்தே உறங்குகின்றாயா? நாயகப் பெண் பிள்ளாய் நாராயணமூர்த்தியை பாடுவதை கேட்டும் உள்ளேயே இருக்கின்றாயே, கதவை திறந்து எழுந்து வா என்று ஆண்டாள் தோழியை அழைக்கின்றாள் இந்த பாசுரத்தினிலே. கீச்சு கீச்சென்றெங்கும் ஆனை சத்தம் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய்ப்பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்பை கைபேர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ நாயகப் பெண்பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசமுடையாய் திரவேலோரெம்பாவாய் என்று தோழியை அழைக்கின்றாள் ஆண்டாள்.